நான் ஒரு கார்னர்ல நின்றுட்டு இருக்கோம் இருபது நிமிஷம். நான் அவர் சேர்ந்து டைரக்ட்லி பேசவே இல்லை. ஆனா இருபது நிமிஷம் வெயிட் பண்றதுக்கு அப்புறம் நான் என் ஹஸ்பண்ட்க்கு சொன்னேன், ஏதாவது போயிட்டு இருக்கு, நீங்க ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்க. அப்புறம் தான் போய் என் ஹஸ்பண்ட் அவருக்கு அந்த ஆஃபீஸர் சேர்ந்து பேசியாச்சு பர்சனலி. அப்புறம்
இல்ல, அவருக்கு வந்து நாங்க பேசிக்கலி ஹிந்துன்றது நம்பிக்கை இல்லையா? ஸோ அவருக்கு வந்து நாங்க ரெண்டு பேரும் ஹிந்துன்றது நம்பிக்கை கொடுத்தாதான் உள்ள விடும் அப்படின்ற மாதிரி ஒரு பேசிட்டு இருந்தாரு. இது வந்து எந்த தெய்வ காரணத்திலையும் வந்து நாங்க இங்க வந்துறது பியூரா தெய்வத்துக்காகவும், கிருஷ்ணாஷ்டமின்றது வந்து என் ஃபேமிலியில வந்து ரொம்ப முக்கியமான நாளா நாங்க கொண்டாடும். இங்க வந்தது முழுக்க முழுக்க ஒரு ஸ்பிரிச்சுவலா ஒரு டிவோஷனலுக்காகயா வந்திருக்கோம். அதுக்கு வந்து நாங்க பிஜேபி அப்படின்ற ஒரு விஷயத்துல நாங்க போகணும் இருந்தா அந்த கோவிலுக்கு என் கூடயே வந்து நான் பிஜேபி மண்டல் தலைவருக்கும் அங்க இருக்கிறவங்களுக்கும் சொ- சொல்லி அவங்க மூலியமா தான் நான் போயிருப்பேன். ஒரு விஷயம் எனக்கு கஷ்டமா இரு- நான் வந்து அங்க நீங்க ரெக்கார்டிங்ல இருங்க, நீங்க உங்களோட ரூல்ஸ் படி என்ன இருக்குதோ அது கேட்கறதுல தப்பு கிடையாது. ஆனா கேட்கறது ஒரு விதம் இருக்கும், எங்கன்னு ஒரு பிளேஸ் இருக்கும்.
விதம் இருக்கும்.
நாங்க இருக்கிறது கோவில், நம்ம ஃபிஷ் மார்க்கெட்லயோ இல்ல போலீஸ் ஸ்டேஷன்லயோ ரயில்வே ஸ்டேஷன்லயோ எங்கேயும் கிடையாது. ஸோ நான் அங்க அதுக்கு கூட சொல்லியிருக்கேன், சார் உங்களுக்கு சர்டிபிகேட்னா நான் வந்து மேரேஜ் சர்டிபிகேட் தரேன், எனக்கு ஒரு நிமிஷம் விடுங்க, நான் வெளியில போயிட்டு இடத்துக்கு வந்துட்டு நான் காமிக்கிறேன். அதெல்லாம் முடியாதுங்க, நீங்க வந்து சர்டிபிகேட் இந்த இந்த ஹிந்து சர்டிபிகேட் தான் வேணும். ஸோ பேசிக் என்னோட பொசிஷன் என்னன்னா, ஒரு ஹிந்துவா இருந்த நாங்க ஹிந்து சர்டிபிகேட் கொடுக்கணும், ஹிந்து கொடுத்தாதான் அப்படின்றது வந்து அது கூட நம்ம பிளேஸ்ல எனக்கு கஷ்டமா இருக்கு. நாங்க ரெண்டு பேருக்கு நம்பர் ஒன் கேட்டதும் கேட்ட விதம் மாதிரி கேட்டிருந்தா கூட தப்பு கிடையாது. ஆனா கேட்கிற விதம், அங்க அங்க நடந்து கூடிய விதம், இதெல்லாம் தப்பு.
நான் டைரக்ட்லி பேசவே இல்லை. நான் ஜஸ்ட் அங்கே நின்றுட்டு எல்லாம் பார்த்துட்டு இருக்கு. நான் ஒரு வாட்டி மாஸ்க் கூட ஓபன் பண்ணி காமிச்சிட்டு இது நான் தான் அப்படி. ஆனா ஆம், அவங்க அப்ப- அதுக்கப்புறம் இன்னொரு அதிகமா கொஞ்சம் சவுண்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
சவுண்ட் பண்றாங்க.
அதுக்கப்புறம் நான் மதுரையில இஸ்கான் திருப்பாலி இஸ்கான் அங்கே ஜென்மாஷ்டமி செலிப்ரேட் பண்றதுக்காக இங்க வந்திருக்கேன்.
இங்க ஸ்பெஷலா வந்திருக்கோம் இங்க இன்னைக்கு.
இதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன். அப்புறம் என்ன, இன்னைக்கு காலையில செல்லத்து இஸ்கான் டிவோட்டிஸ் சேர்ந்து எல்லாம் முடிவு பண்ணிட்டு ஓகே அம் மதுரை அம்மன் கோவில் போயிட்டு வரலாம். அங்கே போகிறதுக்கு அப்புறம் அவர் அமைதியாக வெளியே அந்த ஒரு ஆஃபீஸர் சேர்ந்து பேசியாச்சு. நீங்கள் மேடம் சாருக்கு ஒரு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, கொஞ்சம் விஐபி என்ட்ரன்ஸ்ல என்ட்ரி கொடுங்க. ஆனால் அவர் ரொம்ப இன்சல்ட்டாக, ரொம்ப ரூடாக, ரொம்ப அரகண்ட்டாக பேசியாச்சு நம்ம சேர்ந்து. ஆஹ் நான் ஒரு கார்னர்ல நின்றுட்டு இருக்கோம் இருபது நிமிஷம். நான் அவர் சேர்ந்து டைரக்ட்லி பேசவே இல்லை. இருபது நிமிஷம் இவங்க பிரபு, ஆஹ் ஜெயராமன் அண்ணா இவங்க தான் எல்லாம் ஃபாலோ அப் பண்ணியாச்சு அங்க என் சார்பாக.
எல்லாமே இருக்கிறாங்க.
ஆனா இருபது நிமிஷம் வெயிட் பண்றதுக்கு அப்புறம் நான் என் ஹஸ்பண்ட்க்கு சொன்னேன், ஏதாவது போயிட்டு இருக்கு, நீங்க ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்க. அப்புறம் தான் போய் என் ஹஸ்பண்ட் அவருக்கு அந்த ஆஃபீஸர் சேர்ந்து பேசியாச்சு பர்சனலி. அப்புறம்
இல்ல, அவருக்கு வந்து நாங்க பேசிக்கலி ஹிந்துன்றது நம்பிக்கை இல்லையா. ஸோ அவருக்கு வந்து நாங்க ரெண்டு பேரும் ஹிந்துன்றது நம்பிக்கை கொடுத்தாதான் உள்ள விடும் அப்படின்ற மாதிரி ஒரு பேசிட்டு இருந்தாரு. ஸோ நாங்க ஹிந்து அப்படின்ற விஷயத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனா அவருக்கு எந்த விஷயமும் தெரிலன்றாரு. நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஹிந்து சர்டிபிகேட் இருந்தாதான் விடும் அப்படின்ற மாதிரி ஒரு தடதல் வச்சிருந்தாரு ரொம்ப நேரமா.
இன்னைக்கு காலை வரைக்கும் நம்ம ரெண்டுக்கு ஹிந்து காஸ்ட் இல்லைன்னா ஹிந்துக்காக ஒரு சர்டிபிகேட் இருக்கு நமக்கு தெரியல. உங்க உங்க காஸ்டுக்காக ஒரு தனியா சர்டிபிகேட் வரும் நமக்கு அது தெரியவே இல்லை.
இல்ல, மத்த கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி எதுவும் கேள்விப்பட்டீங்க?
ஒரு வாட்டி நான் இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு கோவில் போயிட்டு வந்துட்டேன், யாரும் ஒரு வாட்டி கூட கேட்கவே
இல்ல, இனி வரைக்கும் ஆஹ் போயிருக்கோம். இல்ல நாங்க
அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இயற்கையான நடைமுறை தான் இது.
இல்லை.
பாதுகாப்பு நலன் கருதி விசாரிக்கக்கூடிய ஒண்ணுதான். அதே சமயம் அங்க இருந்து வரும்போது நாங்க பிஜேபி காரவங்க சும்மா விட மாட்டோம் இதை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அச்சுறுத்துறதாகவும் ஒரு தகவல் வந்து.
அது எல்லாமே ஒரே ஒரு நிமிஷம், இது எல்லாமே ரொம்ப பொய். இது வந்து எந்த தெய்வ காரணத்திலையும் வந்து நாங்க இங்க வந்துறது பியூரா தெய்வத்துக்காகவும். கிருஷ்ணாஷ்டமின்றது வந்து என் ஃபேமிலியில வந்து ரொம்ப முக்கியமான நாளா நாங்க கொண்டாடும். இங்க வந்தது முழுக்க முழுக்க ஒரு ஸ்பிரிச்சுவலா ஒரு டிவோஷனலுக்காகயா வந்திருக்கோம். அதுக்கு வந்து நாங்க பிஜேபி அப்படின்ற ஒரு விஷயத்துல நாங்க போகணும் இருந்தா அந்த கோவிலுக்கு என் கூடயே வந்து நான் பிஜேபி மண்டல் தலைவருக்கும் அங்க இருக்கிறவங்களுக்கும் சொல்லி அவங்க மூலியமா தான் நான் போயிருப்பேன். நீங்க உங்களுக்கு விட்னஸ் வேணும் அப்படின்னா நீங்க ஃபுட்டேஜ் வீடியோ சிசிடிவில ரெக்கார்ட் ஆயிருக்கும். நாங்க வந்து மாஸ்க் போட்டு தான் போயிருந்தோம்.
மாஸ்க் போட்டு மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது
நாங்க வந்து யாருக்கிட்டுமே வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமே தான் போயிருந்தோம். உள்ள ஒரு விஷயம் எனக்கு கஷ்டமா, நான் வந்து அங்க நீங்க ரெக்கார்டிங்ல இருங்க, நீங்க உங்களோட ரூல்ஸ் படி என்ன இருக்குதோ அது கேட்கறதுல தப்பு கிடையாது. ஆனா கேட்கறது ஒரு விதம் இருக்கும், எங்கன்னு ஒரு பிளேஸ் இருக்கும்.
விதம் இருக்கும்.
நாங்க இருக்கிறது கோவில், நம்ம ஃபிஷ் மார்க்கெட்லயோ இல்ல போலீஸ் ஸ்டேஷன்லயோ ரயில்வே ஸ்டேஷன்லயோ எங்கேயும் கிடையாது. ஸோ நான் அங்கே அதுக்கு கூட சொல்லியிருக்கேன், சார் உங்களுக்கு சர்டிஃபிகேட்னா நான் வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் தரேன், எனக்கு ஒரு நிமிஷம் விடுங்க, நான் வெளியில போயிட்டு இடத்துக்கு வந்துட்டு நான் காமிக்கிறேன். அதெல்லாம் முடியாதுங்க, நீங்க வந்து சர்டிஃபிகேட் இந்த இந்த ஹிந்து சர்டிஃபிகேட் தான் வேணும். நான் அப்பயும் கூட சொன்னேன், சார் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துல கூட ஒரு ஐடி ப்ரூஃப் வேணும். ஆனா அதுக்கு ஆதார் கார்டு மட்டும்தான் கிடையாது. ஆதார் கார்டு இருக்கு, ஐடி கார்டு இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்கு, பேன் கார்டு இருக்கு, டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு.
பேன் கார்டு இருக்கு, டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு.
இத்தனை ஐடி கார்டுல ஏதோ ஒன்னு எடுத்துக்கு போனாலே போதும். நாங்க நீங்க ஹிந்து சர்டிபிகேட்ன்றது இனி வரைக்கும் எந்த கோவிலையும் கேட்டது கிடையாது.
கேட்கவே இல்லை, கேட்கவே இல்லை.
ஒரு ஹிந்துவாவே வந்து எனக்கு ஹிந்து கோவிலுக்கு போறதுக்கு எனக்கு சர்டிபிகேட் காமிக்கணும்ன்றது எனக்கு வருத்தமா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் விஷயம்.
அப்புறம் என் ஹஸ்பண்ட் அவர் அவருக்கு சொன்ன, அவர் மேரேஜ் கூட திருப்பதி இஸ்கான்ல பண்ணியாச்சு. என் குழந்தையோட பேரு கூட கிருஷ்ணா ஆதித்ய கியான் ராஜ், ரெண்டுமே கிருஷ்ணாவோட பேரு தான். ஸோ இவ்வளோ அது கூட.
அது கூட எனக்கு தெரியாதுங்க, இதெல்லாம் நாங்க தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கணுமான்னு கேட்டார். நான் சொன்னேன், சார் இதுவும் கரெக்ட் தான், நாங்க நாங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நான் அதுக்கும் கூட சொல்ல மாட்டேன். ஆனா என்ன கூட்டு வந்தது இஸ்கான்ல இருந்து வந்திருந்தவங்க. இங்க திருப்பாளையம் இஸ்கான் டெம்பிள்ல இருந்து வந்திருந்தாங்க. காலையில மாதா இன்னும் கூட வந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் ISKCON devotees based in Madurai, அவங்க ஹிந்துஸ். சிம்பிள் லாஜிக் என்னன்னா, இதுல ஒரு இஸ்கான் டிவோட்டி இன்னொருத்தர்ல இருந்து கூட்டு வருவாங்களா? ஒரு கொஸ்டின். ரெண்டாவது வந்து இங்க எங்குமே வந்து இவங்க வரக்கூடாது அவங்க போகக்கூடாதுன்றது கிடையாது இல்லையா? கரெக்டா? ஸோ ஏன் வந்து இது வந்து ஒரு பொசிஷன்ல இருக்கிற ஒருத்தருக்கு இவங்க யாருன்றது தெரியாம இருக்காங்கன்றது என்னோட நம்பர் ஒன் கொஸ்டின். ரெண்டாவது வந்து உங்களோட ரூல்ஸ் இருந்துட்டோம், நாங்க ஃபாலோ பண்றேன், மத்தவங்கள மாதிரியே நானும் ஃபாலோ பண்றேன். நான் சொன்னேன் சார் நீங்க அங்க போங்கன்னு சொன்னா, சார் உங்களுக்கு விஐபி முடியாது, நாங்க அங்க போங்கன்னா நாங்க போறேன், நான் லைன்ல நிக்கிறேன். ஆனா ஜென்ரல் கியூல கூட நாங்க போறேன், ஆனா க்ரௌட் ஆயிடுச்சு, டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சுன்னு என்னால சிங்கிளா ஹேண்டில் பண்ண முடியாது. ஆனா அப்படி இப்படி எதெல்லாம் என்ன முடியாது அப்படி நாங்க எல்லாத்துக்குமே நாமே என் மேல இருக்கு. நாங்க ஒரு பிலிகிரிமேஜ், நான் ஒரு சிம்பிள் டிவோட்டியா தான் வந்தேன். நான் இங்க எந்தமே எந்த எதுவுமே எந்த அரசியலையும் எது மாதிரி வரல. ஸோ பேசிக் என்னோட பொசிஷன் என்னன்னா, ஒரு ஹிந்துவா இருந்த நாங்க ஹிந்து சர்டிபிகேட் கொடுக்கணும், ஹிந்து கொடுத்தாதான் அப்படின்றது வந்து அது கூட நம்ம பிளேஸ்ல எனக்கு கஷ்டமா இருக்கு. நாங்க ரெண்டு பேருக்கு நம்பர் ஒன் கேட்டதும் கேட்ட விதம் மாதிரி கேட்டிருந்தா கூட தப்பு கிடையாது. ஆனா கேட்கிற விதம், அங்க அங்க நடந்து கூடிய விதம், இதெல்லாம் தப்பு. அதுதான் என்னோட
கோயில் நிர்வாகத்திலிருந்து ஆஹ், இது சாதாரண நடைமுறைன்னு சொல்லி இருக்கிறாங்க.
சார்.
இப்போ உங்க கோரிக்கையில உங்க கோரிக்கையில அவரு சார் உங்க கோரிக்கை மன்னிப்பு கேட்கணும்னு விரும்புறீங்களா, இல்ல அவர் ஒரு அரசு உரிய நடவடிக்கை
சாதாரண நடைமுறையா தான் எல்லாமே இருந்திருக்கலாம் சார். ஆனா வந்து மன்னிம்பன் இல்லைங்க,
இந்த மாதிரி
எடுக்கணும்னு கேக்குறீங்களா?
அந்த அந்த மாதிரி வேற.
இல்ல இல்ல அவர் இந்த மாதிரி பர்சன் அங்க இருக்கக்கூடாது.
இந்த மாதிரி இங்க பாருங்க, கோவில், அப்புறம் எஜுகேஷன் சிஸ்டம்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அமைதியா என்னன்றது கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நடவடிக்கை பண்றது கூடியான ஆள் இருக்கணும். அங்க நாங்க சொல்றதா சட்டம், நாங்க தான் சட்டம் பண்றது கிடையாது இல்லையா? அங்க வந்து ஒரு ஐடி கார்டு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஆ- ஆதார் கார்டு இல்லைன்னா அடுத்து இன்னொரு ஐடி இருக்கு, அது இல்லைன்னா இன்னொன்னு இருக்கு. நமக்கு ஒன்னே ஐடி கார்டு இருக்கு சொல்லுங்க. இப்போ நீங்க காஸ்ட் கார்டு சொல்றீங்க, நான் சொன்னேன் சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க ஃபோன் அலௌடு கிடையாது, எனக்கு ஆதார் கார்டு இருக்கு, ஆ- ஆதார் கார்டுல எங்க க- தெரியும் அப்படின்றாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்க இரு இ- இந்த இங்க தானே இருக்கிறோம். இப்போ நாங்க யாருன்னே தெரியாம இருந்துச்சுன்னா
சார், இப்போ நடிகர் அஹ், நடிகை namitha தான் வந்திருக்கதா கோவில் நிர்வாகத்துக்கு தெரியுமா? நீங்க சொன்னீங்களா namitha தான்
சார் நாங்க
சார், யாருக்கு டிஸ்டர்ப் பண்ண கூடாது, அதுக்காக தான்
வந்திருக்காங்க அப்படின்னு?
கூடாதுன்றதுக்காக
இப்ப நீங்க மாஸ்க் போட்டதுனால
மாஸ்க் போட்டு உள்ள போனேன்.
கேமரா கேமரா
அவங்க நீங்க என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்ல சார், நாங்க அவங்க பேசும்போது இல்ல இல்ல ஒரு நிமிஷம், மாஸ்க் போட்டு தான் உள்ள போகும்போது ஃபர்ஸ்ட் நாங்க அந்த போலீஸ் ஸ்டாஃப்க்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் நேத்து கொடுத்தாச்சு, நீங்க போங்கம்மா நாங்க எல்லாம் சொல்லியாச்சு தான் சொன்னாங்க.
நீங்க சொன்னீங்களா?
ஓகே, அங்கதான் அங்க போலீஸ் ஸ்டாஃப் கூட சொன்னாங்க, மேடம் சூப்பர் மேடம் நீங்க மாஸ்க் போட்டு வந்தீங்க, அப்படியே போங்க உள்ள, அங்க வந்து போயிட்டு நீங்க முடிச்சுட்டு வந்துருங்க நாங்க. அப்போ அங்க போகும்போது தான் இவங்க நம்பலன்னு சொல்லிட்டு இவர் போய் புள்ள சொல்லிட்டு இருக்காரு, இவங்களும் இன்னும் நாலஞ்சு மாதாவும் போய் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க வெளியில மாஸ்க் கழட்டி காமிச்சிருக்கோம். ஆனாலும் கூட அவர் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஆக்சுவலி இவங்க உள்ள போய் இருபது நிமிஷமா வந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க என்கிட்ட வந்து சொல்றது சங்கடமா இருந்துச்சு. அப்போ திடீர்னு ஒரு மே அந்த மாதா வந்து வந்துட்டு, மேடம் நீங்க ஹிந்துவா ஹிந்துவா அப்படின்னு கேட்டாங்க.
மேடம் நீங்க ஹிந்துவா? ஆமாங்க, ஏன் திடீர்னு இந்த
ஆமாங்க கேள்வி வருதுன்னு ஒரு கொஸ்டின் வந்தது. அதுக்கப்புறம் தான் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அவங்க அமைதியா பேசிட்டு இருந்தாங்க. என்ன இந்த பிரச்சனைன்னு புரியலன்னு சொல்லிட்டு நான் போய் கேட்கும் போதுதான் சொல்றாரு, இல்ல சார் உங்க மேல ஒரு புகார் வந்தது அப்படின்னாரு. அவங்க மேல புகாரா? என்ன ஆயிடுச்சு சார்? இல்ல சார் நீங்க முஸ்லிமா தகவல் வந்தது, அதனால உள்ள விட மாட்டோம் அப்படி இப்படின்னாரு. சார் இதெல்லாம் வந்து தெரியாது எனக்கு, நீங்க என்ன வேணாலும் உங்க வச்சுக்கோங்க, நாங்க வந்து இதுதான். ஏன்னா என் கல்யாணம் இஸ்கான்ல நடந்தது, என் குழந்தையோட பேரு கிருஷ்ணாஷ்டமி. இந்த கிருஷ்ணாஷ்டமி இந்த கிருஷ்ணாஷ்டமி அன்னைக்கு தான் என்னோட குழந்தைய நாங்க மீடியாக்கு எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம். உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். சோ எல்லா கிருஷ்ணாஷ்டமி நாங்க கொண்டாடுறோம், எல்லா ஃபெஸ்டிவல்ஸும் கொண்டாடுறோம், எல்லாம் பொங்கலுக்கும் ஃபெஸ்டிவல். ஒரு வைரல் வீடியோவே ஆயிருச்சு அதுல. சோ மீடியா பத்திரிகை நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நாங்க யாருன்ட்டு. ஒரு மேலதிகாரிகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அட்லீஸ்ட் நாங்க எங்க போனாலும் வெளிநாட்டுல கூட எல்லாருக்குமே தெரியும். சோ இது வந்து சார் கோரிக்கை அப்படி அரசியலா எடுத்துக்க வேணாம்.
பாஜக பாஜகவை சேர்ந்தனாலதான் இந்த ஒரு
அரசு இது வந்து இது அரசியலா எடுத்துக்க போக வேணாம். இது வந்து எப்படின்னா ஒரு மனிதன் டு மனிதன். இது நான் இருக்கலாம், நாளைக்கு என்ன ஒரு விஷயம் நான் எனக்கு என்ன கஷ்டமா நான் அது கூட அவர்கிட்ட சொல்லு, சார் நாங்க இந்த ஊர்ல வந்து இருந்தவங்களே உங்களுக்கு தெரியலன்றீங்க, நாளைக்கு வெளிநாட்டுல இருந்து ஒரு டூரிசம்காக வருவாங்க. இது வந்து எப்படின்னா நாளைக்கு இங்க மத்த ஸ்டேட்ல இருந்து யாராவது வந்தாலும் கூட இப்படி பிஹேவ் பண்றது வந்து நம்ம தமிழ்நாடோட கலாச்சாரத்தை வந்து நம்மளோட தமிழ்நாட்டுல இருந்து இருந்த ஒரு ஒரு எவ்வளவு பேர் ஹார்ட் ஒர்க் பண்றாங்க ஒரு விஷயம் நல்லது நடக்கணும்ன்றதுக்காக, அதெல்லாம் வந்து கெடுத்த மாதிரி ஆயிடும். இது வந்து ஒருத்தர் விஷயம், ஒருத்தர் தப்பு, இது ஒருத்தர் அவங்க அங்க இருக்கிற இடங்க வந்து உங்களோட பிஹேவியர்
அவங்க ஆபீசர் சேர்ந்து கூட அந்த செக்யூரிட்டில ஒரு ஆள் ரெண்டு ஆள்
எல்லாம் சேர்ந்து
இல்ல மேம்,
நீங்க பேசுறீங்களா?
இல்ல
நான் டைரக்ட்லி பேசவே இல்ல. நான் ஜஸ்ட் அங்கே நின்னுட்டு எல்லாம் பார்த்துட்டு இருக்கு. நான் ஒரு வாட்டி மாஸ்க் கூட ஓபன் பண்ணி காமிச்சிட்டு இது நான் தான் அப்படி. ஆனா அவங்க அதுக்கப்புறம் இன்னொரு அதிகமா கொஞ்சம் சவுண்ட் பண்ணிட்டு இருக்கோம் அதுக்கப்புறம்.
சவுண்ட்
சோ அவங்க அவங்களோட ஒரு அசிஸ்டன்ட் அவர் ரெண்டு நாள் தான், ரெண்டு ஆள் தான் நமக்கு ரொம்ப அது.
ஏன்னா இவங்க வந்து என்ன அங்க
நீங்க மேம் ஒரு நீங்க நீங்க வந்து உங்க உள்ள
அதுக்கப்புறம் நீங்க வந்து அதுக்கப்புறம் ஃபைனலா உள்ள நான் ஆல்ரெடி இங்க எல்லாம் இருந்தது, அதுக்கப்புறம் உள்ள விடணும்ன்றதுக்காக வந்து நீங்க குங்குமம் தாராளமா வச்சுக்கிறோம். நாங்க அதுல என்ன விஷயம் இருக்கு?
மேம் இப்போ உங்களை உங்களை பார்த்ததோ நீங்க நடிகை
இல்ல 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 எல்லாம் தெரியும், தெரியும்.
எல்லாம் தெரியும், இவங்க போய்
இறுதியா அந்த ஆபீசர் மேல நடவடிக்கை
மேடம் அவங்க
நடவடிக்கைனா
அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
இல்லங்க, நாங்க
அரசியல் அரசியல் பத்தி அது ஒண்ணும் இல்ல.
அரசியல் அரசியலா கிடையாதுங்க.
டிமாண்ட் என்னன்னு கேக்குறாங்க.
இல்லங்க,
தவறு நடந்துருச்சு, இந்த தவறுக்கு நீங்க என்ன
ஒரு மனிதருக்கு மனிதர் ஜஸ்ட் இந்த மெசேஜ் பாஸ் பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து அந்த பிளேஸ்ல அந்த பிளேஸ்ல வந்து ஒரு நல்ல டீசென்ட்டான ஆள் வைங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இந்த கோயில்ல அந்த மாதிரி ஒருத்தர் வந்து இருக்கக்கூடாது.
இப்ப உங்களுக்கு நடந்தது மாதிரி வேற யாருக்கும் நடக்க
நடக்கக்கூடாதுன்றது. ஆமா, ஆ எக்ஸாக்ட்லி. அங்க இருக்கிறவங்க வந்து நல்லா தெரிஞ்சவங்க ஆள்.
நான் அவருக்கு தெரியும் இது என் என் சேர்ந்து வந்தாச்சு, இவரால் தான் இவர் எல்லாம், இவங்க என் ஹஸ்பண்ட் தான், அவர் எல்லாம் அவருக்கு தெரியும். அது அவருக்கு தெரியும்,
எல்லாம் தெரியுங்க.
தெரியும்னா வேணும்னா ஏதாவது
வேணும்னே பண்றதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
அதை நான் எப்படி நினைச்ச முடியும்? அவங்க அவங்க மனசுல என்ன இருக்காது.
முஸ்லீம் சொன்னாங்களா? உங்களை நீங்க முஸ்லீம்
அது எனக்கு சொன்னாங்க.
மேடம், இங்க பாத்து
இவங்க தான் எல்லாம், இவங்க ஜெயராமன் அண்ணா, இவங்க தான் எல்லாம் அங்க மேனேஜ் பண்ணியாச்சு என் சார்பாக.
மேடம்,
உங்ககிட்ட என்ன கேட்டாங்க, எப்படி கேட்டாங்க சொல்லுங்க.
மேடம், நீங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வரீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் மேடம்?
மேடம், என்ன இன்சிடென்ட் கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லுங்க மேடம்.
அதுதாங்க சொல்லியாச்சு.
ஃப்ரண்ட்ல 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 வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க மேடம், மேடம் ஃப்ரண்ட்ல வாங்க மேடம், ஃப்ரண்ட்ல வாங்க.
Yes madam.
என்ன நீங்க மீனாட்சி அம்மன் டெம்பிளுக்கு இது நம்ம அங்க ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர்த் டு ஃபிஃப்த் டைம்.
நான் என்ன சொல்றேன், இது என்னோட அஞ்சாவது வாட்டி நான் இங்க வந்துட்டு இருக்கேன் மீனாட்சி அம்மா கோவில். உங்களுக்கு யாருக்கும் தெரியாது நான் எப்போ வந்து எப்போ போயிட்டு இருக்கோம். நான் எப்பவுமே அப்படிதான் பிளான் பண்றேன், யாருக்கும் தெரியாது. நான் சென்னையில கூட இஸ்கான் கோவில்ல போயிட்டு வரோம், நான் திருப்பதி போயிட்டு வரோம். அதிக ஆளுக்கு நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு ப்ரைவேட் விசிட் இருக்கும், ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரிப் ட்ரிப் இருக்கும், ஃபேமிலி சேர்ந்து இருக்கும், யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இங்கே கூட அப்படிதான் பிளான் பண்ணி வ- வந்துட்டு இருக்கு காலையில. அண்ட் எப்படிதான் நான் போயிட்டு அஹ், தர்ஷன் பண்ணணும் அந்த மனசுல அஹ், அந்த அஹ், என்ன சொல்ல இன்டென்ஷன் தான் இருக்கு காலையில கூட. ஸோ அவ்வளோதான். அப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன என்னாச்சு. அந்த என் சார்பாக இவர் தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். அந்த டைம்ல அவருக்கு அப்புறம் இன்னொரு ரெண்டு ஆஹ் ஆமா, ரெண்டு மாதாஜி அவருக்கு ம், ரொம்ப ரூடா பேசியாச்சு.
மாதா இருக்காங்க.
அவங்க என் முகத்துல அவருக்கு சொல்ல முடியல. அப்புறம் பன்னெண்டு பதினெண்டு அஹ், என்ன சொல்ற பதினஞ்சு நிமிஷம் அப்புறம் என் பக்கத்துல வந்து அந்த மாதாஜி எனக்கு ஜஸ்ட் கேட்டாச்சு, மே ஆஹ் நீங்க முஸ்லீமா ஹிந்துவா? நான் சொன்னேன் நான் ஹிந்து. ஏன்? இல்ல இல்ல கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கு அப்படி, அவ்வளவுதான். அப்புறம் மறுபடியும் நான் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், என்ன போயிட்டு இருக்கு. அப்புறம் நான் ஐயையோ இப்போ இருபது இருபத்தி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, இப்போ இவ்வளோ வெயிட் பண்ண முடியும். அப்புறம் தான் என் ஹஸ்பண்ட் போய் பேசியாச்சு அந்த.
மேம், இப்போ ஃபைனலா உங்களை நீங்க சாமி கும்பிட்டீங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு
ஆமா ஆமா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் அங்கே இருக்க போலீஸ் ஸ்டாஃப் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்றேன். ரெண்டு ஆஹ் ரொம்ப ஆமா, அங்கே IS team, அப்புறம் ரெண்டு லேடி போலீஸ், அவருக்கு நான் நன்றி சொல்றேன்.
ஐஎஸ்டி
அவங்க தனம் அக்கா எல்லாம், ஏன்னா அவங்க அப்புறம் எனக்கு கூட்டிட்டு உள்ளே போய் ஃபுல்லா நல்லா தர்ஷன்
அந்த சார் வந்துட்டு கூட்டு போய் தரிசனம் எல்லாம் பண்ண வச்சு
பண்ண வச்சு அந்த தர்ஷனம் எல்லாம் பண்ண வச்சு அப்புறம் safe return our she made sure we have safe return. அவ்வளவுதான். நன்றி நன்றி.
ஃப்ரண்ட்ல வாங்க மேடம், ஃப்ரண்ட்ல வாங்க மேடம், ஃப்ரண்ட்ல வாங்க.
ஆமா.
சேம் இதே மாதிரி
Please, ah. Please take a humble request that uh, take care of all the people because whoever comes, they cannot come with all the certificates.
ஆமா. ஆம், இந்த மாதிரி இன்சிடென்ட் மறுபடியும் ஆகக்கூடாது. அதுதான் அங்க இருக்க எல்லாம் பெரிய ஆபீசர்ஸ்க்கு, ஆமா, எ- எல்லாம் அதிகாரிக்கு எல்லாருக்கும் எல்லாம் அதிகாரிக்கு அதுதான் என்னோட ரிக்வெஸ்ட். இது அம்மனோட கோவில், எல்லாம் அம்மனோட தர்ஷனுக்காக வந்துட்டு இருக்கோம் எல்லாம் டிவோட்டிஸ். ஸோ நீங்க பத்திரமா எல்லாருக்கும் பாத்துக்கோங்க. அ- அதுதான் என்னோட மெயின் மெசேஜ் எல்லாம்.
இல்ல, ஹம்பிளா ரிசீவ் பண்ணி நல்லா ஏன்னா வெளிநாட்டுல இருந்து கூட நிறைய பேர் வருவாங்க மதுரை மீனாட்சி அம்மன் பாக்குறதுக்காக.
ஹம்பலா ரிசீவ் பண்ணி.
அவங்களெல்லாம் நிறைய பேர் நான் இந்துஸ் தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபீட்பேக், இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தோம்னா அது நல்லா இருக்காது. It it reflects on whole entire தமிழ்நாடோட.
நம்ம entire தமிழ்நாடு தமிழ்நாடு
தமிழ்நாட்டுல இப்படி இன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இட்டலி போய், ஜப்பான் போய், கொரியா போய் பேசுவாங்க. அப்படியெல்லாம் நமக்கு வேணாம். நம்ம வந்து நல்ல கலாச்சாரத்துல இருக்கோம், எல்லாமே நம்ம ப்ராப்பரா இருக்கும்.
That's ஸோ நன்றி.
ஜஸ்ட் அந்த பிளேஸ்ல ஒரு நல்ல தகுதியான ஆள் இருந்தா போதும்.
இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி எப்படி?
இதான் இப்ப போறோம் செலிப்ரேஷன்ஸ்க்காக எக்ஸைட்டடா இருக்கும்.
ஆமா.
அஹ் எல்லாமே அங்க வெயிட் பண்றாங்க. நன்றி, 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 நன்றி.